ஹாய், நம் உலக தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகிறது வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு பலதரப்பட்ட காரணங்களுக்காக நீங்கள் மனு செய்திருக்கலாம். அதாவது ஒரு நிலத்தை அளவீடு செய்வதற்காக நீங்கள் மனு செஞ்சுருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய நிலத்தை உட்பிரிவு, ஏன்னா ஒரு பாகப்பிரிவினை செய்து உங்களுடைய நிலத்தை உட்பிரிவு செஞ்சுருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டா மாறுதலுக்காக நீங்கள் வந்து அந்த வட்டாட்சியர் அலுவலகம், அதாவது தாசில்தார் ஆஃபீஸில் நீங்கள் அப்ளை செய்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய நிலத்தை பவுண்டரி லைன் செக்கப், அதாவது நான்கு மால் வந்து நாலு சைடும் அளந்து அதற்குண்டான அளவீடுகளை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் வந்து அப்ளை செய்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய நிலத்தில் வேறு ஏதேனும் மாறுதல்கள் நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதற்குண்டான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் வந்து அந்த தாசில்தார் ஆஃபீஸ், அதாவது வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு நீங்கள் மனு செஞ்சுருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட காரணங்களுக்காக நீங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நீங்கள் மனு அளித்திருக்கலாம். உங்களுடைய மனுவின் மீது எந்த ஒரு துறை ரீதியாக வந்து நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, அதற்கு உண்டான தகவல் வந்து அளிக்கப்படவில்லை. இப்போ நான் வந்து என்ன செய்வது? இதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்கிற அந்த மனுவின் பேரில் தான் வந்து அவங்க வந்து தகவல் அளிப்பாங்க. அது எப்படி நம்ம விளக்கமாக வந்து மனு அளிப்பது, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு திட்டங்களோட வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். மக்கள் பொதுவாக கவனிக்கப்பட வேண்டியது என்னென்னா, நம்ம மனு அளிக்கும் பொழுது அந்த மனு நமக்குண்டான தகவல் வந்து பெறுவதற்கான தெளிவான விளக்கங்களை வந்து நம்ம கொடுத்துருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு பட்டா மாறுதலுக்காக நம்ம வந்து மனு அளிக்கிறோம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு. அந்த மனுவின் பின்னால் நம்ம இணைப்பு ஏதேனும் ஒரு ஆவணங்கள் வந்து மிஸ் பண்ணியிருந்திருக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதேனும் ஒரு பிழை இருந்திருக்கலாம். இல்லை ஏதேனும் ஒரு அந்த பட்டா மாறுதலில் நிலத்துல இருந்து சிக்கல் வந்து இருந்திருக்கலாம். இப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வந்து மனு அளிக்கும் பொழுது நம்ம அதற்குண்டான தகவலை பெறுவதற்கான அந்த குறிப்புகள் வந்து குறிப்பிட்டிருந்தோம் அப்படின்னா அந்த வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து நம்மளுக்கு தேவையான அந்த தகவல் வந்து பெறப்படும். அப்படி இல்லாமல் நம்ம அளிக்கிற மனுவில் ஏதேனும் வந்து ஒரு பிழை இருந்தாலோ இல்லை நம்மளுக்கு தேவையான குறிப்புகளை வந்து நம்ம குறிப்பிடாமல் இருந்தாலோ மனுவில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான விளக்கங்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த அலுவலர் வந்து ரிப்ளையோ இல்லை வேறு ஏதேனும் தகவலோ தெரிவிக்க மாட்டார். இப்போ நாம் சொல்கிற கருத்தை மக்கள் வந்து குறிப்பாக கவனிக்கணும். ஒருத்தர் என்னுடைய பட்டா மாறுதலுக்காக வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு நான் மனு அளித்திருக்கிறேன், இது வரைக்கும் எனக்கு எந்த ஒரு பதில் மனுவும் வரலை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு, சார் நான் இப்போ தான் வந்து பட்டா மாறுதலுக்காக நான் அப்ளை பண்ண போகிறேன், எப்படி மனு அளிப்பது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர், சார் நான் என்னுடைய நிலத்தை நான் உட்பிரிவு செய்யணும், உட்பிரிவு செய்வதற்காக நான் சர்வேயர்கிட்ட பணம் கட்டியிருக்கேன், தற்பொழுது வர எனக்கு எந்த நிலைமையில இருக்குது, எப்போ அளப்பாங்க, இப்படி எதுவுமே டீட்டெயில் தெரியல. அலுவலர்கிட்ட கேட்கும் பொழுது வருவாங்க, பொறுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்போ முடியும்? இப்படி பலதரப்பட்ட காரணங்கள் இருக்குது. இப்படி நீங்கள் ஒவ்வொரு மனு அளிக்கும் பொழுதும் உங்களுக்கான அந்த நிரந்தர தீர்வுக்கு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்பொழுது உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நாம் சொன்ன மூணு காரணங்களில் ஏன் அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை இருக்குது, ஏன்னா துறை ரீதியாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதற்கு என்ன வந்து காரணம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுப்போம். நம்ம சொன்ன முதல் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் பட்டா மாறுதலுக்காக வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்து அப்ளை செய்திருக்கிறாரு. ஆனால் தற்பொழுது வரைக்கும் எந்த ஒரு தகவலுமே தெரிவிக்கப்படவில்லை. இப்போ என்ன பிரச்சனை அவங்களுக்குன்னு கேட்டிங்கன்னா, இவர் அனுப்பின மனுவில் தெளிவான விளக்கங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை வேறு ஏதேனும் பிழை இருந்திருக்கலாம். அது இல்லாமல் அந்த நிலத்தில், அதாவது பட்டா மாறுதல் பண்ணக்கூடிய நிலத்தில் வேறு ஏதேனும் சிக்கல்கள் இருந்திருக்கலாம். இப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய மனு வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி செய்யப்படும். நாம் சொன்ன இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபர் தன்னுடைய நிலத்திற்கு உட்பிரிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி நினைக்கும் பொழுது அதில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதற்கு உண்டான தகவலையும் அந்த அலுவலர் வந்து நம்மளுக்கு அளிக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இதற்காக நான் வந்து எப்படி துறை ரீதியாக எங்கே யாரிடம் மனு அளிப்பது அப்படின்னு கேட்டிருக்காரு. உங்களுடைய இடத்திற்கு பட்டா மாறுதலோ இல்லை உட்பிரிவோ இல்லை வேறு ஏதேனும் வந்து நில அளவை செய்யணும் அப்படின்னா நீங்கள் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு, அதாவது தாசில்தார் ஆஃபீஸ்க்கு போயிட்டு தான் நீங்கள் வந்து மனு அளிக்கணும். அந்த மனுவில் உங்களுக்கான தகவலை வந்து தெளிவாக குறிப்பிடணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் பட்டா மாறுதல் பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்லை பட்டா உட்பிரிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அது எப்படி மனு அளிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மனுவில் தெளிவான விளக்கங்கள், அதாவது நான் இந்த பட்டாவில் வசிக்கிறேன், இந்த பட்டாவை வந்து பார்த்திங்கன்னா பாகப்பிரிவினை செய்தோ இல்லை கிரயம் பெற்றோ நான் உட்பிரிவு செய்யப்படணும்னு நினைக்கிறேன், இதில் ஏதாச்சும் ஒரு சிக்கல்கள் இருந்தால் யாரிடம் வந்து அணுகுவது, நான் பட்டா மாறுதலுக்கு என்ன செய்ய வேண்டும், அதில் ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் அதை தீர்ப்பதற்கு என்ன நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த மனுவில் தெளிவாக குறிப்பிடணும். அப்படி குறிப்பிடும் பொழுது ஒருவேளை அந்த அலுவலரால் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியலைன்னா கூட யாரிடம் அந்த பிரச்சனை தீர்க்க முடியுமோ அவர்கிட்ட இந்த மனு வந்து ஃபார்வர்ட் செய்யப்படும். அதாவது அங்கே வந்து அவர் வந்து அனுப்பப்படும். அதற்கு உண்டான அந்த தகவலை அந்த பிரச்சனை தீர்க்கக்கூடிய அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவான விளக்கங்களை கொடுப்பாரு. உங்களுடைய அந்த பட்டா பட்டா உட்பிரிவோ செய்யப்படும் பொழுது நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலியம் வந்து மனு அளிக்கும் பொழுது உங்களுக்கான அந்த தகவல் வந்து கரெக்டாக எந்த ஒரு பிழையும் இல்லாமல் உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட வரையறுக்கப்பட்ட காலக்கெடுவுக்குள் உங்களது பட்டா மாறுதலோ இல்லை உங்களுடைய உட்பிரிவோ இல்லை உங்களுடைய நில அளவையோ வந்து செய்து தரப்படும். இதற்கு மனு அளிக்கும் பொழுது தெளிவான விளக்கங்களும் தெளிவான குறிப்புரைகளும் வந்து இருக்கணும். சார், என்னுடைய நிலத்திற்கு பட்டா மாறுதல் பண்ணி உட்பிரிவு செய்யப்பட வேண்டியதற்கு இதற்காக நான் தாசில்தார் ஆஃபீஸ்க்கு எப்படி மனு அளிப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்படி மாதிரி மனு அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரையில் குறிப்பிடப்பட்டிருக்கோம். இதை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய அந்த ஏ ஃபோர் ஷீட்டில் மாதிரி மனு தயார் செய்து அதன் பின்னாடி உங்களுடைய நிலத்திற்கான அந்த ஆவணங்களை வந்து சமர்ப்பித்து உங்களுடைய நிலத்திற்கான பட்டா மாறுதலோ இல்லை உட்பிரிவோ செஞ்சுக்கலாம். இதில் வந்து நீங்கள் குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது என்னென்னா, நீங்கள் ஒரு பட்டா மாறுதலோ இல்லை உட்பிரிவோ செய்யப்பட போகிறீங்க அப்படின்னா தெளிவான விளக்கங்களை வந்து அந்த மனுவில் குறிப்பிடணும். அப்படி இல்லைன்னா பட்டா மாறுதல் செய்யணும் அப்படின்னா இதில் ஏதேனும் ஏற்படும் சிக்கல்களை தவிர்ப்பதற்கு யாரை அணுகணும், எந்த அதிகாரியை வந்து நம்ம அணுகுனா நம்மளுக்கு பட்டா மாறுதல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த மனுவில் குறிப்பிடும் பொழுது அந்த அலுவலரால் அந்த பட்டா மாறுதல் செய்யப்படாத பொழுது அந்த யாருக்கிட்ட நீங்கள் அணுகுனீங்கன்னா பட்டா மாறுதல் செய்யப்படுமோ அந்த அதிகாரி உங்களை வந்து ஃபாலோ பண்ணி உங்களுக்கான அந்த பட்டா மாறுதல் வந்து செஞ்சு கொடுப்பாரு. இந்த தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் மறக்காமல் மனு எழுதும்போது தெளிவான விளக்கங்களும் குறிப்பறிகளும் வந்து கொடுங்க. மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.